மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம ஊர்லேருந்து கிளம்பி போயிட்டு வேலை பார்க்குற CRPF வீரர்கள் இருக்காங்க இல்லையா, சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், அவங்க எப்படியாச்சும் ஒரு தடவையாவது வீடியோ போட்டுருவாங்க. யாராச்சும் ஒரு ஆள். ஏன் இங்கே ஒரு CRPF soldier collector ஆஃபீஸ்க்கு யூனிஃபார்ம் கூட போயிட்டு பிரச்சனையை தீர்த்து வைங்கன்னு சொல்றாரு, ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று அவங்க, ஏன்னா அவங்களாம் அங்கே இருக்கிறாங்க, இங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இது வரைக்கும் வந்து CRPFல வந்து ஜென்ஸு போலீஸ் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போது லேடி போலீஸ் ஒருத்தவங்க வீடியோ அழுதுகிட்டு காஷ்மீர்லேருந்து கண்ணீர் வடிய கதறி போடுறாங்க. ஏன்னா ஜூலை மாதம் போன மாதத்தில் வந்து அவங்க வீட்டில் ஒரு திருட்டு போயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு 32 வயசு, இன்னும் கல்யாணம் ஆகலை. கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த ஒரு 22 பவுனு, ஒரு 50,000 ரூபா ரொக்கம், அதுக்கப்புறம் பட்டு புடவை, அது இது, அதாவது வயல் வேலைக்கு போயிட்டா வீட்டில் இருக்கவெல்லாம் வந்து பெரிய அந்த இதெல்லாம், அதாவது ரொம்ப சேஃப்டி பண்ணல. ஊரில் இருக்கிற சாதாரணமான ஒரு குடும்பம் வயல் வேலைக்கு போயிட்டாங்க. வீட்டை நோட்டை போட்டு வச்சுருந்தவங்க கண்டிப்பாக தெரிஞ்சவன் தான் எடுத்துருக்கணும். தெரியாதவன் எவனும் இப்படி ஒரு வீட்டுக்குள்ளே இவ்வளோ பணம் இவ்வளோ நகை இருக்குன்னு யதார்த்தமாக போயெல்லாம் போயிட்டு பூட்டையெல்லாம் உடைக்க மாட்டாங்க. அவங்களும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். போயிட்டு ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. ஆனால் போலீஸு இதை கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்களும் நடையாக நடக்கிறாங்க. நடந்தாலும் அங்கே ஒன்றும் எதுவும் தேற மாட்டேங்குதுன்னு வைங்கல. காணாமல் போன பொருளை திருப்பி கைக்கு வர்றதுன்றது நம்ம அதெல்லாம் சொல்லவே முடியாது இப்போதைக்கு, அவ்வளோதான். அதெல்லாம் போணுச்சு அப்படின்னா வராதுன்னு நினச்சி மனசை தேர்த்திக்கிட்டு ஏதாச்சும் வந்தால் நல்லது, அவ்வளோதான். இப்போ அந்த CRPF அந்த பொண்ணு இருக்காங்களா, அவங்க வந்து என் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்தது, போலீஸ் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குன்னு சொல்லி வீடியோ போட்ட உடனேயே இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பயங்கரமாக வந்து உணர்ச்சி வசப்பட்டாங்க. ஒரு CRPF வீராங்கனைக்கே இப்படி இருக்குன்னா அப்புறம் நாட்டில் மற்றவங்களோட கதி என்ன? அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒன்று தான். நெசமா சார்? அப்போ திருட வந்தவங்கெல்லாம் CRPF வீரர் வீடு, நாட்டை காப்பாற்றுறவங்க, சல்யூட் அடிச்சுட்டு திருடாமல் போயிடும்னு சொல்லி எவனும் போக போகிறது இல்லை. எது எங்கே இருந்தாலும் எடுத்துக்கிட்டு விட்டுருவாங்க. அவங்கள விட மோசமானவங்க இவங்க யார் கண்டுபிடிக்கிறன்றவங்க. எப்படின்னா நமக்கே வந்து சீன் ஆகிடும், தொலை இது போய் இதுக்கு அலைஞ்சதுக்கு பேசாமல் வேறு எதுக்காக அலைஞ்சிருந்தோம்னா இழந்ததையாவது சம்பாரிச்சிருக்கலாம். அதுக்கு அலையிறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் திருடு போனது ஒன்றும் பெருசாக இந்த பவாரியா கொள்ளைக்காரர்கள் மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. கண்டிப்பாக ஏதாச்சும் லோக்கலில் இருக்க கையாக தான் இருக்குது. அவன் தான் இன்னும் சொல்ல போனால் திருடினவன் யாருன்றது நல்லாவே அவங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருக்கலாம். இந்த சாமி படத்தில் சொல்லுவாங்கல்ல, ஏட்டையா நம்மள்ட்ட சொல்லித்தான் திருடி இருக்காங்க, அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்தான், கிடைக்கிறது கஷ்டம்தான். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ப்ரொஃபஷ்னல் திருடனாக இல்லாமல் ஒரு பேஷனேட் திருடனாக இருந்து திடீர்னு ஏதாச்சும் அப்பப்போக்கு ஏதாவது தேவைப்படுறப்ப மட்டும் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஊருக்கு ஒரு ஸ்டேஷனில் எவ்வளோ பேர், போலீஸ் ஸ்டேஷன் ஊரில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? ஒரு 10 பேர் இருப்பாங்களா? அதிகபட்சம் போனால் 15 பேர் இருப்பாங்களா? 15 பேர் ஒரு 8 கிலோமீட்டர் சுற்றி ரவுண்ட் அடித்து எந்நேரமும் வரணும். அதுக்கடையில் ஸ்டேஷனில் வர பஞ்சாயத்து பார்க்கணும், ஏற்கனவே இருக்கிற கேஸ் எல்லாம் கோர்ட்டுக்கு போகணும். சார் சாதாரணம் இல்லை அதை கண்டுபிடிக்கிறதெல்லாம். உண்மையை சொல்ல போனால் போலீஸும் ஒரு விதத்தில் பாவம் தான். எப்படின்னா அவங்க இருக்கிற 4 ஆள் வேலையை ஒரு ஆள் பார்க்குறாங்க. அதே மாதிரி 4 ஆள் வாங்கக்கூடிய சம்பளத்தையும் ஒரு ஆளாக வாங்கிக்கிறாங்க வேறு வேறு வழியில், அது வேறு. இருந்தாலும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு பர்சனலாக சில பிரச்சனைகள்லாம் இருக்கும்ல. இது வந்து நம்ம போலீஸ் ஒழுங்காக வேலை செய்யலைன்னு சொல்கிறோம். இப்போ பகல்காம் தாக்குதல் நடக்குது, CRPF சொல்லுவோமா, ஆர்மியை சொல்லுவோமா? இல்லை. அப்படி பார்த்தா நம்ம ஒவ்வொன்று எல்லா இடத்துலையும் எல்லா விதமான பிரச்சனையும் இருக்குது. அவன் அவன் பொருளை அவன் அவன் தான் பத்திரமா பார்த்துக்கணும் சார், வேறு வழி இல்லை சார். இப்போ கழுத்தில் இருக்க செயின் அறுத்துட்டு போயிட்டானா அதை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொன்னால் நியாயம் இருக்குது. ஏன்னா நான் போட்டிருந்தேன், வீட்டில் வச்சுருந்தேன், ஒருத்தன் கொள்ளையடிச்சு போயிட்டான் அப்படின்னா உண்மையிலே அதெல்லாம் திருப்பி வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார், உண்மையிலே கஷ்டம். எவ்வளோ கேஸு பெண்டிங்கில் இருக்குது, எவ்வளோ கேஸு ஒன்றும் இல்லை. எனக்கு நடந்தது கொரோனா டைமில் என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு, என் ஃப்ரெண்டு தான், எனக்கு இல்லை, என் ஃப்ரெண்டு, ஓகே, சத்தியமாக என் ஃப்ரெண்டு, கழுத்தில் செயின் போட்டிருந்தாப்புல 2 பவுனு, அறுத்துட்டு போயிட்டாங்க. கத்தியை காட்டி மிரட்டி அறுத்துட்டு போயிட்டாங்க. நைட்டே போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. ஸ்டேஷனில் உள்ளவங்களுக்கும் எல்லாம் தெரியும், ஸ்டேஷனில் இருக்கிறவங்களுக்கு எவன் எடுத்திருப்பான்றதும் தெரியும். ஆனால் கடைசி வரைக்கும் நகை கைக்கே வரல சார், கைக்கே வரல கொரோனா டைமில். அதாவது கொரோனா டைமில் ஊரே அடங்கி இருக்க நேரத்திலேயே இப்படி ஒன்று எவன் அடிச்சிருப்பான், எவனும் வெளில வரல, ப்ரொஃபஷ்னலாக அடிக்கிறவன் மட்டும்தான் அடிச்சிருப்பான். இதெல்லாம் எங்கேருந்து போயிட்டு எங்கே வர, நீங்கள் கதறி அழுகிறது புரியுது. பட் இருந்தாலும் இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி திருப்பி கொடுக்குறது, நீங்கள் வீடியோ போடுறதுனால அதிகபட்சமான ப்ரெஷர் ஆகி இன்னும் என்ன அதிகபட்சம் என்ன நடக்கும்னா, வேறு ஏதாச்சும் ஒரு நகையை கொண்டாந்து கணக்கு காமிச்சு இதுதான் உங்கள் நகை, 22 பவுனுக்கு ஒரு 15 பவுன் வச்சுக்க, 10 பவுன் வச்சுக்கன்னு கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. அதான் நடக்கும். பார்ப்போம். தெரு.